அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 46 பாடங்கள் முடிந்து 47வது பாடத்தை இன்று நாம் பார்க்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி உங்களால் முடிந்த நன்கொடைகளை அளிப்பதற்கும் இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்வதற்கும் இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் நாக்கிஸை பற்றி நாம் ஒரு கண்ணோட்டம் பார்த்தோம். அதே போல் அல் ஃபஅலுல் முஅத்தல், அதற்கு முன்னாடி பாடத்தில் மிசாலை பார்த்தோம். அதே போல் அஜ்வஃபை பார்த்தோம். இப்பொழுது நாக்கிஸை பார்த்தோம். இப்போ இல்லத்தான மூணு வகைகள் இவைதான். இது மூணுத்தையும் கொஞ்சம் அதிகப்படியான சட்டங்கள் இவைகளை நாம் பார்த்தோம். இதுல ஆரம்ப பாடத்திலே இபுத்திதாவியாவிலே அனைத்தும் சட்டங்களும் போய்விட்டன. அதனுடைய ஒரு கண்ணோட்டமாக இந்த இப்பொழுது நாம் பார்த்தோம். வாருங்கள், இதனுடைய தம்ரீன்கள் இப்போது நம்மளுக்கு கொடுத்துள்ளார்கள். அந்த தம்ரீன்களையும் இதை சார்ந்த ஃபியல் முஅத்தல் இல்லத்தாக்கப்பட்ட ஃபியலுடைய தம்ரீன்களை இங்கே கொடுத்துள்ளார்கள். அந்த தம்ரீனுடைய மொத்தம் அதிகமான தம்ரீன்கள் பயிற்சிகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. காரணம், இது நன்கு மனனம் செய்து கொள்வதற்கு தான். இந்த சட்டங்கள் மறக்காமல் மனனம் செய்து கொள்வதற்கு தான் இவ்வளவு பயிற்சிகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. வாருங்கள், நாம் பயிற்சிகளை இப்பொழுது காண்போம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள். ஒண்ணு, முதலாவது பயிற்சியை தான் இப்ப என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். அப்ப பாருங்க, முதல் பயிற்சி என்ன? பையின் ஃபில் இபாரத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வாசகத்திலே விளக்கு. குள்ள முலாரியின், ஒவ்வொரு முலாரியும் விளக்கு. ஹுதிஃபத் ஃபாஉஹு, அந்த முலாரியுடைய ஃபாக்கலிமா போக்கப்பட்டிருக்கிறதே அத்தகைய ஒவ்வொரு முலாரியும் நீ விளக்கு. வஐயின், இன்னும் குறிப்பிட ஹரக்கத்த ஃபாயில் அஜ்வஃபில் முஸ்னதி இலா லமீரி ரஃப்இன் முத்தஹர்ரிகின், ஹரக்கத் பெற்ற ரஃபஉடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்ட அஜ்வஃபான ஃபஅலின் ஃபா கலிமாவின் ஹரக்கத்தை நீ குறிப்பிடு. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணுமா, இதுல வரக்கூடிய ஃபா கலிமா போக்கப்பட்ட இப்ப ஹில்து, சிர்து இந்த மாதிரி சில இதுல என்ன செய்யப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம பாடம் பதில் பார்க்கும்போது பார்க்கலாம். ஃபா கலிமா போக்கப்பட்ட முலாரி, எல்லா முலாரியும் இல்லை, ஃபா கலிமா போக்கப்பட்ட முலாரியை மட்டும் நீ விளக்கு. இன்னும் அந்த ஃபா கலிமா போக்கப்பட்டுச்சுல எப்போ? ஹரக்கத் பெற்ற ரஃபோடைய லமீர் சேரும் பொழுது மேல நம்ம பாடத்துல பார்த்தோம். ஃபஅல்த துமா தும் தி துமா துன்ன ஃபஅல்து ஃபஅல்னா, இந்த தா இருக்குல்ல ஹரக்கத் பெற்ற அந்த லமீர் இருக்குல்ல, சும்மா உதாரணத்துக்கு அந்த லமீரின் பக்கம் இணைக்கப்பட்ட அஜ்வஃப் ஃபாவுடைய ஹரக்கத்தை குறிப்பிடு. இந்த ஃபா கலிமாவுடைய ஹரக்கத்தை குறிப்பிடு. அப்ப அந்த ஃபா கலிமாக்கு என்ன ஹரக்கத் வரும் அப்படின்றத என்ன செய்யணுமா? குறிப்பிடணுமா. காரண பயானி சபபி, காரணத்தை விளக்குவதுடன், ஏன் இந்த ஹரக்கத்து வந்துச்சுன்னு காரணத்தை விளக்குவதுடன் நீ குறிப்பிடு. சரி, அப்ப ஃபா கலிமா போக்கப்பட்ட முலாரிய சொல்லு, அதுக்கப்புறமா அதுல ஃபா கலிமாவுடைய ஹரக்கத்து என்னன்னு விளக்கு, காரணத்தோட என்ன செய்ய அது குறிப்பிடுன்றாங்க. அதோடைய ஹரக்கத்து என்னன்னு சொல்லிட்டு காரணத்துடன் குறிப்பிடு. இப்ப இங்க ஒரு சின்ன சம்பவம் கொடுத்துருக்காங்க. என்ன சம்பவம்னா, சம்பவம்ன்றதை விட ஒரு நான் என்ன செய்கிறார், நான் என்ன செய்யறேன், ஒருத்தர் போறாரு, எங்க அந்த நில ஒளி இருக்கக்கூடிய அந்த இரவுல நைல் நதியின் ஓரமாக போகிறார். அவர் என்ன செய்கிறார்? அந்த அழகை ரசிக்கிறார். அந்த அழகை ரசித்து அல்லாஹ்வை என்ன செய்கிறார்? புகழ்கிறார். சரி, இவ்வளவு அழகா இருக்கிறது என்று என்ன செய்கிறார்? அந்த இரவை, அந்த பகலை, அந்த கடலின் நைல் நதியின் அழகையும் அந்த நிலவின் அழகையும் புகழ்ந்து அல்லாஹ்வின் அருட்கொடையை அவர் உணர்ந்து கத்துறார். ச்சே, இது போய் அல்லாஹ் எவ்வளவு அழகா படைத்திருக்கான் அப்படின்னு அதை புகழ்ந்து பிறகு என்ன செய்கிறார்? தன் வீட்டின் பக்கமே திரும்பி விடுகிறார். அவ்வளவுதான். இந்த சம்பவத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் தான் இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம படிக்க போறோம். சரியா? இப்போ பார்ப்போமா? இப்போ நான் படிக்கிறேன். சிறுத்து, நான், ஃபி லைலத்தி கமரா, நில ஒளி உள்ள, நில கம்ரானா நிலவு வெளிச்சம் உள்ள இரவிலே நான் சென்றேன். அலா ஷாத்திஇன் நைலி, நைல் நதிக்கரையின் பக்கம் நில ஒளி உள்ள அந்த இரவிலே நான் சென்றேன். லி தஜித நஃப்சு ராஹதஹா, உள்ளம் அதன் ராஹத் அமைதியை, மனம் அதனுடைய அமைதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, பைன திராஐ சகீனதி சாமிததி, அமைதியான சாந்தமான அந்த அமைதியான சாந்தத்தின் இரண்டு கரங்களுக்கு மத்தியில் என் உள்ளம் அதனுடைய அமைதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, நிம்மதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி. இங்க என்னன்னா கவிதைத்துவத்தில் இறங்கி எழுதியிருக்காங்க. அவர் நம்ம கடலுக்கு போகும்போது தெரியும், அமைதியா யாருமே இல்லாத போது மனசுக்கே ஒரு ஆறுதல் வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு என்ன ஒரு மனசுல ஆறுதல் வரும். அதான் சொல்றாங்க, அந்த அமைதியான சாந்தத்தின் இரு கரங்களுக்கு மத்தியில், அது ஒரு கரங்க, அந்த ரெண்டு கரங்களுக்கு மத்தியில் என்ன செய்யறோம், அந்த மனதின் நிம்மதியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நான் நைல் நதியின் கரங்களின் மீது நான் சென்றேன். ஃபஹில்து, நான் அல் அம்வாஜ தசிபு, துள்ளி குதிக்கும் அந்த அலைகளை நான் தனித்து பார்த்தேன். சரியா? அப்ப நான் தசிபு லிதஅல்லக பி அத்யாலின் நசீமி, ஒரு நல்ல ஒரு கவிதையான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நான் கற்பனை செய்து பார்த்தேன். ஃபஹில்து என்னது? நான் ஹியால்னா கற்பனை செய்து பார்த்தேன். எதை? அந்த அம்வாஜ, அந்த அலைகளை நான் கற்பனை செய்து பார்த்தேன். தசிபு, துள்ளி குதிக்கும் அந்த அலைகளை நான் கற்பனை செய்து பார்த்தேன். லிதஅல்லக பி அத்யாலின் நசீமி, நசீம் என்றால் தென்றல், அந்த தென்றல்களின் முந்தானைகள், அதியால்னா என்னது? முந்தானைகளை கொண்டு அடைவதற்காக அது துள்ளி குதிக்கிறதாக நான் கற்பனை செய்து பார்த்தேன். அந்த அலைகள் துள்ளி குதிக்கும்ல மேல மேல, அப்ப அந்த அலைகள் எதுக்கு துள்ளி குதிக்குதுன்னா அந்த தென்றலை பிடிக்கணும், அதை ட்ரை பண்ணிட்டே இருக்கான். அது மேல குதிச்சு குதிச்சு என்ன செய்தான், அந்த தென்றலை பிடிக்கிறதுக்கு அந்த தென்றலோட ஓரங்கள், அதியானா முந்தானைகள்னா ஓரம் தானே, முந்தானைனாவே என்னதான் ஓரம் தானே, ஓரத்துல இருக்கிறது தானே முந்தானை. அப்ப அந்த தென்றலோட ஓரத்தை பிடிக்கணும்னு முயற்சி செஞ்சுட்டே இருக்கான் அந்த அலைகள். அப்படின்னு நான் கற்பனை செஞ்சு பார்க்கிறேன். ஃபஹில்து, நான் கற்பனை செய்து பார்த்தேன். அல் அம்வாஜ, அலைகளை நான் கற்பனை செய்தேன். தசிபு, துள்ளி குதிப்பதாக. லித்தத அல்லக, அதை பிடிப்பதற்கு. பி அதியாலின் நசீபி, தென்றலின் முந்தானைகளை அதன் ஓரங்களை கொண்டு அது தொடர்பாகுவதற்காக வேண்டி துள்ளி குதிப்பதாக நான் கற்பனை செய்தேன். வக்கித்து அபுன்னு, நான் என்ன நெருங்கினேன். அஷிஅதல் கமரி, அப்ப நான் என்ன நெருங்கினேன், எதை? அந்த பிரகாசம், அந்த நிலவின் பிரகாசத்தை நான் என்ன செய்தேன், என்ன நெருங்கினேன். ஃபௌகாஹா, அந்த அலைகளுக்கு மேலே உள்ள நிலவின் பிரகாசத்தை நான் எண்ணினேன். ஹிபாலல் மவத்ததி பைனல் அர்லி வஸ்ஸமாஇ, வானத்திற்கும் இன்னும் பூமிக்கு மத்தியிலும் பிரியத்தின் கயிறுகளாக நான் என்ன நெருங்கினேன். அப்ப அவர் என்ன பார்க்கிறார்னா, அலைகளுக்கு மேலே அந்த நிலவின் பிரகாசத்தை பார்க்கிறார். அப்ப அதை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, அந்த வெளிச்சம், அது வானத்திலிருந்து நிலாவுடைய வெளிச்சம் வருதுல, அந்த பிரகாசத்தை இந்த நிலவு இந்த அலைகள்ல பார்க்கும் பொழுது அந்த நிலாவுடைய வெளிச்சம் என்பது ஒரு கயிறா இருக்கான். வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள ஒரு கயிறாக அந்த வெளிச்சத்தை அவர் என்ன செய்யறாரு, கற்பனை செய்யறார், எண்ணினாருன்னாருல. அப்ப அந்த கயிறு என்ன கயிறா, பாசக்கயிறு. ஹிபாலல் மவத்து, பாசக்கயிறாக நான் என்ன நெருங்கினேன். அப்ப அந்த ஒரு வெளிச்சம், பிரகாசம், நிலவின் பிரகாசம் அந்த அலைகளின் மேலே இருப்பதை பாசக்கயிறாக, பிரியத்தின் கயிறாக நான் என்ன நெருங்கினேன். ஃபஸிஹ்து, நான் கத்தினேன். ஃபி ஹஷியத்தின் வ ருஉபின், அப்ப ஹஷியத்தின் வ ருஉபின், அப்ப பயபக்தி, பயம், வ ருஉபுனா திடுக்கம், சரியா, பிரமிப்புன்னு சொல்லலாம். பிரமிப்பு, திடுக்கத்திலேயும் இன்னும் பயபக்தி, அந்த அல்லாஹ்வின் உள்ள அந்த பய அச்சத்திலேயும் நான் கத்தினேன். மா அப்தஅ சுன் அல் வாஹிதில் கஹாரி, எல்லாத்தையும் அடக்கியாலும் ஒரே இறைவனான அந்த இறைவனின் படைப்பை நூதனமாக்கியதுதான் என்ன, அந்த படைப்பை அடக்கி ஆள்பவனான ஓர் இறைவனான அல்லாஹ்வின் படைப்பை நூதனமாக்கியதுதான் என்ன. அப்ப மா அபுதாவுக்கு இவ்வளவு அற்புதமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். மா அபுதான்றது தஅஜ்ஜுப் அப்பா எவ்வளவு அற்புதமா இருக்குது. சுன் அல் வாஹிதில் கஹாரி, எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த ஒருவனான அல்லாஹ்வின் படைப்பு எவ்வளவு அற்புதமா இருக்குது அப்படின்னு நான் கத்திட்டேன். என்னையே அறியாம அந்த ஒரு ஆனந்தத்திலையும் அந்த அழகை பார்த்து ரசிச்சதுலையும் மா அபுத எவ்வளவு அற்புதமா இருக்கு, அல்லாஹ்வுடைய இந்த படைப்பு எவ்வளவு அற்புதமா இருக்கு. அசல் அர்த்தம் என்னன்னா, அந்த அல்லாஹ்வுடைய படைப்பை நூதனமாக்கியதுதான் என்ன. அப்ப என்னன்னா எவ்வளவு அற்புதமா இருக்கு. நான் என்ன செஞ்சிட்டேன், ஃபர்ஸ்ட் கத்திட்டேன். சும்மா பிறகு நான் என்ன செய்தேன், து நான் மீண்டேன், இலா இலா முஸ்தகர்ரி என்னுடைய இருப்பிடத்தின் பக்கம் நான் மீண்டேன். பஅத அன் லும்து திட்டியதற்கு பிறகு. லும்துனா என்னது? திட்டுதல். அப்ப ஏசுதல், இப்ப நிந்தித்தல். அப்ப நிந்தித்த பிறகு நான் என் வீட்டு நான் இருப்பிடத்தின் பக்கம் மீண்டேன். அல்லதீன யாரை ஏசுறாங்க? அல்லதீன எத்தகையோர்கள் என்றால் யகிஃபூன அன் இத்ராக்கி ஹாதல் ஜமாலி வதாக்கல் ஜலாலி. அப்ப இந்த அழகையும், ஹாதல் ஜமாலினா இந்த அழகுன்னு அர்த்தம், தாக்கல் ஜலாலினா அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவம் பிரம்மாண்டம். இப்ப இந்த அழகையும் இந்த பிரம்மாண்டத்தையும் விளங்குவதை விட்டும் தடுத்து கொண்டார்களே, விளங்குவதை விட்டும்
தவிர்ந்து கொண்டார்களே,
அத்தகையவர்களை நிந்தித்த பிறகு, திட்டிய பிறகு நான் என்ன செய்தேன்? என் இருப்பிடத்தின் பக்கம் நான் மீண்டேன். இந்த அழகெல்லாம் ரசிக்காம, இதெல்லாம் விளங்காம யாரெல்லாம் இருக்காங்களோ, அல்லாஹுவ இதெல்லாம் புகழாம யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள திட்டிட்டு நான் என்ன செஞ்சேன்? என் வீட்டுக்கு நான் திரும்பிட்டேன். ஆனா இது நம்மளுக்கே தோணும். சில அற்புதங்களை பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி மறுக்கிறாங்க, மக்கள் எப்படி இதெல்லாம் கவனிக்காம இருக்காங்கன்னு என்ன செய்யும் நம்மளுக்கே தோணும். அததான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து காட்டியிருக்காங்க. சரியா? இப்போ பாருங்க, அவங்க செஞ்ச மாதிரி ஃபாக்கலிமா போக்கப்பட்ட விஷயத்த நம்ம இங்க பார்ப்போம். சரியா? அவங்க பாருங்க, முதல் தம்ரி என்னென்ன வார்த்தைகள்லாம் ஃபாக்கலிமா போக்கப்பட்டிருக்கு. குல்லு முலாரின் குதிஃபத் ஃபாஹு, ஒவ்வொரு முலாரி அவருடைய ஃபாக்கலிமா போக்கப்பட்டது. தஜிது வஜ்ஜதுல வந்துச்சு, இப்ப வாவ் போக்கப்பட்டிருக்கு. இங்க வாவ் இல்ல தானே, வஜத வாவ் வரணும், வாவ் இங்கே போக்கப்பட்டிருக்கு. தஜிதுன்னு வந்திருக்கு. இப்போ வசப வசப தசப் தசிபு இதுலயும் வாவ் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. வகஃபல இருந்து யகீஃபு, இப்ப இதுலயும் காஃப் ஃபா ரெண்டு தான் வந்திருக்கு, சா பா ரெண்டு தான் வந்திருக்கு, ஜீம் தால் ரெண்டு தான் வந்திருக்கு. எல்லாத்துலயும் வாவை காணும், எல்லாத்துலயும் வாவ் ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கு. இந்த மூணு ஃபேன்ல தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குறிப்பிட சொன்னாங்க. என்ன குறிப்பிட சொன்னாங்க? அந்த தாவின் பக்கம், தானா என்னது, ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இந்த இருக்கிற தூ பில் தூ கி தூ சில் தூ இப்படின்னு இருக்கிற எல்லாத்துலயும் ரஃபாவுடைய லமீரின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த ஃபேல் அதை குறிப்பிட சொன்னாங்கல்ல, அதோடைய ஹரக்கத்தை குறிப்பிட சொன்னாங்க, அப்படிதானே? அதுல என்ன ஹரக்கத்துன்னு நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப குறிப்பிட போறோம். அப்ப இங்க பாருங்க, சார எசீரு, இது என்ன வரும்? சார எசீரு. நம்ம படிச்சுட்டோம், இந்த தார் சேர்ந்துச்சுன்னா என்ன வரும்? சீர்துன்னு வரும். அதனால என்ன செஞ்சிட்டோம், ரெண்டு சுக்குன் சேர்ந்தனால யாவை போக்கிட்டோம். இப்ப சாராக்கு சர்த்துன்னு தானே படிக்கணும், ஏன் சீன் படிச்சோம்? போக்கப்பட்டது யான்னு காட்டுறதுக்காக தான் என்ன செஞ்சிருக்கோம், கசுர் வச்சு படிச்சிருக்கோம். சரியா? அதான் இப்ப சொல்ல போறாங்க. அப்ப போக்கப்பட்ட யா எது போக்கப்பட்டிருக்கு? யா போக்கப்பட்டிருக்கு. அதோடைய ஹரக்கத் என்னன்றதானே கேக்குறாங்க. அதான் பாருங்க, ஹரக்கத்து ஃபா இஹி சிறுத்துன்னு தானே படிச்சோம், அது ஃபா கலிமாவுடைய ஹரக்கத் தான் கேட்டாங்க. ஏன் ஹரக்கத்து கசர் கொடுத்தோம் அப்படின்றத இங்க சொல்ல போறோம். சரியா? அல் கசுரத்து கசுராவாகும். இப்போ ஃபா கலிமாக்கு சிறுத்து கசுர் வச்சு தானே படிக்கணும், கசுராவாகும். ஏன் இந்த சாரன்றது எந்த வகை? மின் பாபி லரப எல்ரிபு, இது லரப எல்ரிபு வகையிலிருந்து இருக்கிறது. சார எசீரு, அப்ப இது லரப எல்ரிபு வகையிலிருந்து இருக்கிறது. குசிரத் ஃபா உஹு, அதோடைய ஃபா கலிமா இல்லத்தாக்க கசராக்கப்பட்டது. இப்ப சருத்துன்னு படிக்காம சிறுத்துன்னு கசர் வச்சு படிச்சோம், கசராக்கப்பட்டது. லிதலாலதி அலல் யாயில் மஹதூஃபதி, போக்கப்பட்ட அந்த யாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி. போக்கப்பட்டது யாதான் காட்டணும்னா அதுக்கு நம்ம என்ன சொன்னோம், கசர் வைக்கணும்னால, அதனாலதான் கசர் வச்சு படிச்சோம். போக்கப்பட்ட யாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அந்த அதனுடைய ஃபா அந்த ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. அந்த சிறுத்து என்ற வார்த்தையின் ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. அடுத்து பாருங்க, ஹில்து. ஹில்துன்ற வார்த்தை இதுல என்ன செஞ்சிருக்கு, கடைசியில லமீர் சேர்ந்திருக்கா. அப்ப இதுக்கு இதோடைய ஃபா கலிமா ஹரக்கத் என்னன்னு கேட்டாங்க. இதுக்கும் என்னதான் வந்திருக்கு, கசுர் தான் வந்திருக்கு. அதனால இங்க அதோடைய ஹரக்கத்து குறிப்பிட சொன்னாங்க, கசுர் தான் குறிப்பிட்டாச்சா. ஏன் கசுர் கொடுத்தோம் அப்படின்றதான் இப்ப பார்க்க போறோம். அப்ப இது என்னன்னா ஹயில யஹியலுன்னு வரும். அப்ப ஃபரிஹ யஃப்ரஹு வசன் தானே, மின் பாபி ஃபரிஹ யஃப்ரஹு. அப்ப இது என்னது, ஹியாலுன்னு நான் சொன்னல, ஹியால். அப்ப ஃபரிஹ யஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது ஹையில யஹியலு. அப்ப இதுல நம்ம எது கசுறு கொடுத்தோம் நான் சொன்னேன், ஹையில அந்த யாவை குறிக்கிறதுக்காக இங்க கசரு கொடுக்கல, அந்த யாவுக்கு கசர் வரும், ஹை அந்த யாவுக்கு கசர் வரும்ன்றதை குறிக்கிறதுக்கு தான், அந்த போக்கப்பட்ட வார்த்தையின் ஹரக்கத்து என்னன்றது காட்டுறதுக்கு தான் இங்க என்ன செஞ்சோம், கசர் கொடுத்தோம். சரி, அதான் இங்க சொல்ல போறாங்க. மின்பாவி ஃபரிஹ எஃப்ரஹு, ஃபரிஹ எஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. ஹயில யஹியலு குசிரத் ஃபாஉஹு, இந்த வார்த்தையின் ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. லித்தலாலத்தி அலா ஹரக்கத்தில் ஹர்ஃபில் மஹதுஃபி, போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி. அப்போ போக்கப்பட்ட எழுத்து யா, அந்த யாவை அறிவிக்கிறதுக்கு இல்லை, அதோடைய ஹரக்கத் ஈ ஹை ஹை அந்த ஹரக்கத்தை அறிவிப்பதற்காக வேண்டி கசர் செய்யப்பட்டது. அடுத்து பாருங்க கித்து. இப்ப கித்து பாருங்க, அல் கசரத்து, இதோடைய ஃபா கலிமா ஹரக்கத்து என்ன? கசரு. அதான் கசரு. அது குறிப்பிட சொன்னாங்க, குறிப்பிட்டாச்சு. அப்ப இதுலயும் அதேதான், இங்கேயும் என்னது ஃபரிஹ எஃப்ரஹு வகை தான் கித்து. மின் பாபி ஃபரிஹ எஃப்ரஹு, இந்த கித்து என்னது ஃபரிஹ எஃப்ரஹு வகையிலிருந்து இருக்கிறது. அப்ப கவித எக்குவதுன்னு வரும். அதுதான் என்ன வந்திருக்கு, ஃபரிஹ எஃப்ரஹு வகையிலிருந்து. குசிரத் ஃபா உஹு, அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. இந்த இருக்குல்ல காஃப், அப்ப அது ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. நான் சொல்லியிருக்கேன், ஃபரிஹ எஃப்ரஹுல வந்தா என்னது, அந்த போக்கப்பட்ட வார்த்தை அழைக்கிறதுக்கு இல்லை, அதனுடைய ஹரக்கத்து கவிதை, அது ஹரக்கத்தை குறிக்கிறதுக்கு தான் என்ன, அது கசர் இருந்ததை காட்டுறதுக்கு தான் இங்க கசர் கொடுத்தோம். குசிரத் ஃபாஹு, இந்த வார்த்தையின் ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. இந்த கித்து என்ற வார்த்தையின் ஃபா கலிமா லித்தலாலத்தி அலா ஹரக்கத்தில் ஹர்ஃபில் மஹதூஃபி, போக்கப்பட்ட எழுத்தின் ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்காக, போக்கப்பட்ட எழுத்தின் மீது இல்லை, அதனுடைய ஹரக்கத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அதனுடைய ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன இருக்கு? சிஹ்து. இப்ப சிஹ்துக்கு ஃபா கலிமாக்கு என்ன ஹரக்கத்து? கசர். அது குறிப்பிட சொன்னாங்க, குறிப்பிட்டாச்சு. அப்ப இது என்னன்னா லரப எதிரிபுடைய வகை, சாஹ யசீஹு. சரியா? இப்ப லரப எதிரி மின் பாபி லரப எதிரி, லரப எதிரிபு வகையிலிருந்து இருக்கிறது. லரப எதிரிபு சாஹ யசீஹு. சரியா? அப்ப யசீஹு, அப்ப எதுக்கு ஏன் கசர் கொடுத்திருக்கோம்? போக்கப்பட்டது யா, அந்த எழுத்தை அறிவிப்பதற்காக என்ன செஞ்சிருக்கோம்? சீஹத்துன்னு வரணும், ரெண்டு சுக்குன் பெற்றது சேரக்கூடாதுன்னு யாவை போக்கிட்டோம். அது போக்கப்பட்டது யா, அந்த எழுத்தை காட்டுறதுக்கு இங்க கசர் கொடுத்துருக்கோம். மின் பாபி லரப எதிரிபு, லரப எதிரிபு வகையிலிருந்து இருக்கிறது. குசிரத் ஃபாஉஹு, அந்த வார்த்தை சிறுத்து என்ற வார்த்தையின் ஃபா கலிமா கசர் செய்யப்பட்டது. லித்தலாலத்தி அலல் யாஇல் மஹ்தூஃபி.
போக்கப்பட்ட யாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அதனுடைய ஃபா கசர் செய்யப்பட்டது. அடுத்து ஒத்து, இது லம்மத்திற்கு என்ன இருக்குது? அப்ப இதுக்கு லம்மத்திற்கு என்ன வரணும்? மின் பாபி நசர யன்சுரு. இது எந்த வகையை சார்ந்தது? நசர யன்சுரு வகையை சார்ந்தது. சரியா? அப்ப ஆத யஊது, ஆத யஊது, நசர யன்சுரு, ஆத யஊது. அப்ப போக்கப்பட்டது ஊத்துன்னு வரணும். இங்க வாவு தானே வரணும். இப்போ ஊத்துன்னு வரணும். ரெண்டு சுத்தம் சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு வாவை போக்கிட்டோம். போக்கப்பட்டது வாவுன்னு காட்டுறதுக்கு நாம என்ன செய்வோம்? லம்மு கொடுப்போம். நசர யன்சுரு பாபுல வந்துச்சுன்னா என்ன செய்வோம்? போக்கப்பட்டது வாவுன்னு காட்டுறதுக்கு லம்மு கொடுப்போம். அதனால உத்துன்னு மாறிடுச்சு. அப்ப லம்மத்து. அப்ப ஃபாக்கரிமா ஹரக்கத்து என்னன்னு கேட்டாங்க. லம் இருக்கு, அது லம்மத்துன்னு குறிப்பிட்டாச்சு. காரணம் கேட்டாங்களா? மின் பாபி நசர யன்சுரு. இது நசர யன்சுரு வகையில வந்து இருக்கிறது. ஆத யஊது. லும்மத் ஃபாஉஹு, அதனுடைய ஃபா கலிமா இல்லத்தாக்கப்பட்டது. இந்த உத்து என்ற வார்த்தையின் ஃபா கலிமா இல்ல லம்மாக்கப்பட்டது. தலாலத்தி அலல் வாவில் மஹ்தூஃபத்தி, போக்கப்பட்ட வாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி லம்மு செய்யப்பட்டது. இப்போ போக்கப்பட்டது வாவ்தான்றது அறிவிப்பதற்கு தான் இங்க லம்மு செலுத்தோம். அத்தூன் படிச்சிருக்கோம். ஆதனால அத்தூன் படிச்சிடக்கூடாது, உத்துன்னு. அந்த லம்மு ஏன் கொடுத்தோம்? போக்கப்பட்டது வாவுன்னு காட்டுறதுதான். அடுத்து பாருங்க லும்து, இதுக்கும் லம்மு தான். இப்ப லாம எலூமு, இப்ப லாம எலூமு மின் பாபி நசர என்சுரு, நசர என்சுரு வகையில தானே இருக்கு லாம எலூமு. அப்ப அதோடைய ஃபாக்கலிமா ஹரக்கத்து கேட்டாங்க, குறிப்பிட சொன்னாங்க, குறிப்பிட்டாச்சு. அது காரணம் தான் இப்ப விளக்கிட்டு இருக்கோம். நசர என்சுரு லாம எலூமு, அதுல இருந்து வந்துதான் லும்து. அப்ப லூம்துன்னு வரணும். ரெண்டு சுக்கும் சேர்ந்தனால வாவை போக்கிட்டோம். அதுக்கப்புறமா போக்கப்பட்டது வாவுதான் காட்டுறது அறிவிப்பதற்காக என்ன செஞ்சோம்? லம்மு கொடுத்தோம். லாமனால லம்துன்னு படிச்சிடக்கூடாது, லும்துன்னு படிச்சோம். ஏன்? வா போக்கப்பட்டது வாவுன்னு காட்டுறதுக்காக. லும்மத் ஃபாஉ, அதனுடைய ஃபாக்கலிமா லம்மு செய்யப்பட்டது. வித்தலாலத்தி அலல் வாவில் மஹ்தூஃபதி, போக்கப்பட்ட வாவின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி அந்த லும்த் என்ற வார்த்தையின் ஃபாக்கலிமா லம்மு செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த தம்ரீன் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.